காதலுக்கும் நயன்தாராவுக்கும் என்ன தொடர்புனே தெரியலங்க. அவங்கள tamil இளைஞர்கள் எல்லாருமே காதலிக்கிறாங்க. இளம் நடிகர்கள் ஒரு படமாச்சு அவங்க கூட பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறாங்களாம். இந்த நிலையில தமிழக ரசிகர்களுடைய தூக்கத்தை கலைக்க நயன்தாரா துவக்கிய படம் தான் ஐயா. இந்த படத்தின் மூலமா tamil அறிமுகமானாங்க நயன்தாரா. ஆனா இதுக்கு முன்னாடியே மலையாளத்துல தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனர் கூட இவங்க காதல் வயப்பட்டு இருந்தாங்க. அப்புறமா இவங்களுக்கும் நடிகர் சிம்பு கூட ரெண்டாவது காதல் ஏற்பட்டது. ரெண்டு பேருமே லிப்லாக், கேரவன்ல சிலிமிஷம் அப்படின்ட்டு எல்லாமே ஊர் அறிஞ்ச உண்மை. இவங்க கிட்ட இருந்த காதலும் நயனுக்கு கசந்து போக மூணாவதா டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவாவை காதலிக்க துவங்கினாங்க. பிரபுதேவா நயன்தாராவுக்காக தன்னுடைய ஒய்ஃபை விவாகரத்து கூட செஞ்சாரு. பிரபுதேவாவுடைய பெயரை தன்னுடைய கையில பச்சையும் குத்திக்கிட்டாங்க நயன்தாரா. பிரபுதேவாவுக்காக நயன்தாரா தன்னுடைய மதத்தையும் மாத்திக்கிட்டாங்க. இப்படி இருக்க திடீர்னு பிரபுதேவா கூட இருந்த காதலும் கசந்து போக அந்த காதலுக்கும் குட் பை சொன்னாங்க நயன்தாரா. அப்புறமா உதயநிதி ஸ்டாலின் கூட நடிக்கும் போது ரெண்டு பேருக்குமே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. எங்க உதயநிதி நயன்தாராவுடைய சேலையை பிடிச்சிட்டு போயிடுவாரோ அப்படின்ட்டு அவருடைய குடும்பமே பயந்துச்சான். ஆனா அந்த காதல் தொடரவும் இல்லை, முடியவும் இல்லை, அப்படியே அமுங்கி போனதா சொல்லப்படுது. அஞ்சாவதா விக்னேஷ் சிவன். இவர் ஒரு மலையாளி. இவர் தன்னை கண்ணும் கருத்துமா பார்த்துப்பாரு அப்படின்ட்டு நம்பிய நயன்தாரா இவர் இயக்கிய படத்துல நடிக்க ஒப்பந்தமானாங்க. காதல் மலர்ந்தது. விக்னேஷை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கொள்ள ஆசைப்பட்டாராம். பேட்டா பணம்லாம் கூட கொடுத்து வச்சிருந்தாங்களாம். பாகுபலி படத்துல நடிக்க வந்த வாய்ப்பை விக்னேஷ் சிவன் பேச்சை கேட்டு நயன்தாரா ஒத்துக்கலையாம். அதுல நடிச்சிருந்தா தேவசேனாவாக நடிச்ச அனுஷ்கா பெற்ற பெயரை நயன்தாரா பெற்று இருப்பாங்களாம். இதனை கெடுத்த காதலன் விக்னேஷ் மேல நயன்தாரா பயங்கர கோபமா இருந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தன்னுடைய காதலனுக்காக ஒரு படம் இயக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தாங்க நயன்தாரா. அந்த ஏ அந்த படத்தை இயக்கிட்டு வரும் விக்னேஷ் அந்த பட ஹீரோயின் கிட்ட தன்னுடைய ஆசையை காட்டிட்டு வராங்களாம். இது ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ரகசிய தகவலா நயன்தாராவுக்கு வர ஆண்களுக்கு பொண்ணும் பொருளும் தன்னையும் கொடுத்தாலும் அடுத்த பெண்ணை தேடி அலையிறாங்களே அப்படின்ட்டு மனம் வெறுத்து போய் நயன்தாரா விக்னேஷ் சிவனையும் கைட்டி விட்டதா சொல்லப்படுது. தனக்காக மனைவியை விவாகரத்து செஞ்ச டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவாவையே நயன்தாரா மீண்டும் ஆறாவது காதலனா ஏற்க முடிவு செஞ்சுட்டாங்களாம். ரெண்டு பேருக்குமே டீல் சில நாட்களுக்கு முன்னாடி வெளி மாநிலத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டலில் முடிஞ்சுச்சான். ஏழாவது காதலன் வரத்துக்குள்ள திருமணத்தை முடிச்சிடணும் அப்படின்ட்டு முடிவு செஞ்சுள்ளதாகவும் கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. இந்த தகவல் அறிஞ்ச அஞ்சாவது காதலன் விக்னேஷ் சிவன் விக்கி விக்கி எழுதுதாகவும் சொல்லப்படுது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.